பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
இது வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மிகைப்படுத்தல் கிடையாது. இது ஏன்னா இது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சம்பவம். உங்களுக்கு நினைவுல இருக்கும், நம்ம செய்திகள் கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து உண்மையிலேயே எப்படி இந்த வரலாறு திரும்புகிறது அப்படிங்கறதுக்கான இன்னொரு விஷயமா பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்போடியாலும் இந்தோனேஷியாலும் ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருக்கு.
ம்.
லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரும்பி இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோயில், சூரியவர்மன் அப்படிங்கிற ஒரு கட்டின கோயில்.
ஆமா.
அந்த கோவிலை எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம் என்று இந்தோனேஷியா மற்றும் கம்போடியா இரண்டு நாடுகளும் உரிமை கொண்டாடி அதுல நடக்கக்கூடிய பிரச்சனையின் விளைவாக போர் மேகமே சூழ்ந்திருக்குது. அங்க வந்து திரும்பவும் வழக்கம் போல அமெரிக்க அதிபரே தலையிட வேண்டிய நிர்பந்தத்துல போய் அங்க நிக்குது நம்ம பாக்குறோம். அப்ப நமக்கு இயல்புல புரியக்கூடிய விஷயம்னா இதோட முக்கியத்துவம், எல்லோரும் உரிமை கொண்டாடக்கூடிய காலமாக சோழர்கள் காலம் இருக்கிறது. அப்ப தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளமாக நம்மகிட்ட பாக்குறோம், பாண்டியர்கள், சேரர்கள், பல்லவர்கள் அப்படின்னு பல ராஜாக்கள், பல மன்னர்கள், சாம்ராட்கள், சக்கரவர்த்திகளாக பல நூறாண்டுகளுக்கு சங்க காலம் தொட்டு ஆண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்படி இருக்கும்போது சோழர்கள் தான் வரலாற்றை பதிவு செய்தார்கள். வரலாற்றை படைத்தவர்கள் எல்லா மன்னர்களுமே, வித்தவுட் எனி டவுட். ஆனால் வரலாறை படித்தவர்கள், வரலாற்றை படிப்பித்தவர்கள், அதை வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணது வந்து சோழர்கள். அதனாலதான் நமக்கு வந்து எசாலம் செப்பேட்ல இருந்து பல செப்பேடுகள், பல கல்வெட்டுகள் நமக்கு வந்து ஒரு பெரிய உத்தரமேரூர் கல்வெட்டு உட்பட பல விஷயங்கள் வந்து அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை புரிந்தார்கள் அப்படிங்கிறது. அதுல நமக்கு வந்து எல்லா மன்னர்களையும் விட சோழர்களுடைய காலம் பொற்காலம்னு சொல்லலாம். சோழர்களுடைய காலத்திலயுமே ராஜராஜனுடைய காலமும் ராஜேந்திரனோட காலமும் பொற்காலம் சொல்லி சொல்லலாம்.
ம்.
ராஜேந்திரன் ராஜராஜனை மிஞ்சியவனாக விஞ்சியவனாக எல்லா விதத்திலும் வந்திருக்கார்.
ம்.
இலங்கையில போய் வென்றது வந்து ராஜராஜனுடைய கீர்த்தி. ஆனா இலங்கை மட்டும் இல்லாமல் கடாரம் வரைக்கும், இந்தோனேஷியா வரைக்கும், பாலி வரைக்கும் எல்லா பகுதியிலும் கடல் கொண்டு அவர் வந்து அலை கடலை தாண்டி அங்க வந்து பல இடங்களை போய் வெற்றி பெற்று வந்தது வந்து ஒரு பெரிய அதிசயம், ஒரு ஆச்சரியம்.
ம்.
நம்ம ஏற்கனவே நாம ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில பேசின போது நம்ம சொன்னது போல கடற்படை வந்து அவ்வளவு பெருசா சாத்தியமாக்க முடியுமான்னு இன்னைக்கு வரைக்கும் அது கேள்விக்குறி.
ஆமா.
அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடி இருந்தது. போய் நின்று வென்று வந்தது. அப்ப அது தமிழர்களுடைய பெரும் புகழ். அப்ப அதை நினைவுபடுத்துவதற்கு பாரத பிரதமர் நேரடியாக வந்திருக்கிறார் என்று சொன்னால், தமிழக அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் குறிப்பிட்டது போல இது தமிழகத்திற்கே கிடைத்த பெருமை. இதை நம்ம பார்க்கிறோம். கீழடி நாகரிகம் உட்பட பல இடங்கள்ல வந்து தமிழர் நாகரிகம் வேறு, இந்திய நாகரிகம் வேறு என்று ஒரு பிளவுவாத முயற்சின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறது பார்க்கிறோம்.
ம்.
ஆனால் இந்திய பிரதமராக, பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ராஜேந்திர சோழன் எங்களுடைய மன்னன், நம்முடைய மன்னன் அப்படிங்கிற ஒரு பெருமையை கொண்டு வந்து நிற்கிறார்.
ம்.
நீங்க இப்ப வந்து நேரலையில குறிப்பிட்டது போல கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் இவர்களுக்கு பேரு. இவர் போய் வெற்றி கொடி நாட்டி வந்து இங்க கொண்டு வந்த ஜலஸ்தம்பம் சோழ கங்கம்னு பேர் வச்சா. அது வந்து நம்ம எல்லாருமே இரும்பு தூண் தான் வைப்பாங்க. இவன் வந்து தண்ணீரில் தண்ணீரால் தூண் அமைத்தான். தண்ணீரால் தூண் அமைக்கிறேன்னா ஏரி கட்டுறான். அந்த ஏரிக்கும் என்ன பேர் வைக்கிறான்? சோழ கங்கம்னு பேரு, கங்கைன்னு பேரு. அப்ப கங்கை வந்து வட மாநிலத்தில் ஓடும் நதி அல்ல, அது இந்தியாவில் ஓடும் நதி. அதனாலதான் அதற்கு வந்து சோழர்களும் உரிமை கொண்டார்கள். இன்னமும் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே சில சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து தங்களை கங்கா குலம் என்று அடையாளப்படுத்திக் கொள்வார்கள்.
ம்.
தங்களை கங்கா குலம் என்று அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் தென்காசி, சிவகாசி மாதிரியான ஊர்களை பார்க்கிறோம். இப்ப நீங்க நினைவுபடுத்தலாம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய தொகுதி காசி, வாரணாசி.
அவினாசி. ம்.
நேற்று அவர் தூத்துக்குடியில வந்தபோது சொன்னார், இந்த மண்ணுக்கும் எங்களுக்கும் நூறு தொடர்பு இருக்கிறது. நான் சார்ந்திருக்கக்கூடிய என்னை தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த வாரணாசிக்கு மிக ஆயிரம் விஷயம் இருக்கிறது. பாரதியாருக்கும் தூத்துக்குடிக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கிறதோ அவ்வளவு சம்பந்தம் பாரதியாருக்கும் நான் இருந்த வாரணாசிக்கும் நான் இருக்கக்கூடிய வாரணாசிக்கும் இருக்குங்கிறத பாரத பிரதமர் நேற்று தூத்துக்குடியில நம்முடைய விமான நிலைய விரிவாக்கத்தை பண்ணும்போது சொன்னார். அப்ப எப்படி பாரத பிரதமர் தன்னை முழுக்க முழுக்க தமிழ் மண்ணோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ள பார்க்கிறார். தமிழ் மண் வந்து ஒட்டுமொத்த இந்திய மண்ணுக்கான அடையாளமாக தாய் மண்ணாக இருந்திருக்குங்கிற சொல்றாருங்கிற பார்க்கணும். அப்ப இங்க வந்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது பிளவு அல்ல, செக்ட். ஆளுக்கு ஒரு திசை. என்னுடைய தாய் ஆகச் சிறந்தவள், உங்களுடைய தாய் ஆகச் சிறந்தவள், இரண்டு பேரும் இரண்டு பேரும் தாயும் போற்றுவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை. எல்லோருக்கும் ஒரு தாய், அது நம்முடைய பாரத தாய் அப்படிங்கிற பார்வை. அது வந்து பாரத பிரதமர் நேரடியாக வந்து ராஜேந்திர சோழனை கொண்டாடி அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவிலே அவருடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஆடி மாசம் ரொம்ப விசேஷம். ஆடி மாசத்துல ஆடி பெருக்கு வரப்போகுது, ஆடி பதினெட்டு சொல்லக்கூடிய பெருக்கு வரப்போகுது. முந்தா நேத்து ஆடி வெள்ளி, அதற்கு முன்னாடி ஆடி அமாவாசை. முத நாள் நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஆடி மாதம் பூரா அவ்வளவு இருக்கும். நமக்கு வந்து சிவகாசி போன்ற பகுதியெல்லாம் வந்து பொங்கலை கொண்டாடுவாங்க, விருதுநகர் போன்ற பகுதியில் பொங்கல் கொண்டாடுவாங்க. அங்கெல்லாம் உள்ளூர் விடுமுறையே உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமா தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்படக்கூடிய விஷயம் நம்ம பார்த்திருப்போம். கடைகள்ல வந்து ஆடி தள்ளுபடியா உணர்ந்திருப்பாங்க. அப்படி வந்து இந்த ஆடி மாதம் அவ்வளவு விசேஷம். அதுல திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது வந்து இவருடைய ஜென்ம நட்சத்திரம். நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
ராஜராஜ சோழனுக்கு சதய விழா என்று சொல்வார்கள். சதய விழா என்றால் பிறந்த நாள் என்று அர்த்தம் அல்ல, சதய நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய விழா என்று அர்த்தம்.
ஆமா.
சோ சதய விழா என்று ராஜராஜனுக்கு கொண்டாடுவார்கள். அது போல திருவாதிரை விழா என்பது இவருக்கான விஷயம். எல்லாமே ஆச்சரியமாக சிவனுடைய நட்சத்திரங்களா இருப்பது வந்து இன்னொரு பெரிய ஒரு ஆச்சரியம் நமக்கு. அதுல இன்னொரு பெரிய பெரிய ரொம்ப கவனிக்க வேண்டிய, இன்றைய தலைமுறையும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட நம்ம ராஜராஜனை விட மிகப்பெரிய ஒரு ஒரு சோழ மன்னனாக இந்தியா முழுக்க உலகம் முழுக்க வென்றவனாக பல நாடுகள் வென்றவனாக இருந்தாலும் எந்த கட்டத்திலையும் தன்னுடைய தந்தையை மிஞ்சிவிடக் கூடாது அப்படிங்கிற முக்கிய குணம் தான். அதற்கு ஒரு முக்கியமான அடையாளம் இன்றைக்கு ஒரு விழா பொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற சோழீஸ்வரர் உள்ளே இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில். இது அவ்வளவு பெரிய ஆச்சரியமான கலை நுட்பங்கள் நுணுக்கங்களோடு செய்திருந்தாலும் நம்ம ராஜராஜேஸ்வரம்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் ஆவுடையார் பெருவுடையார் கோயிலை விட, தஞ்சை பெரிய கோயிலை விட ஒரு அடி கம்மியா இருக்குன்னு பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அடுத்தடுத்த தலைமுறைகள்ல வரும்போது நாம இன்னும் பெரிய பெரிய சாதனைகளை பண்ண முடியும். நமக்கு வந்து சச்சின் டெண்டுல்கரோட தோனி பெருசா பண்ணுவார், தோனியை விட கோலி பெருசா பண்ணுவார். அடுத்தடுத்த தலைமுறைகள் சாதனையை இன்னும் விஸ்தரிச்சுட்டே போகும். ஆனா சாதனை அதிகமா பண்ணாலும் அது என் தகப்பனை விட இல்ல. வரலாற்றுல யார் முந்தினா ராஜராஜனின் மகன் ராஜேந்திரன் அடையாளப்படணுமே தவிர ராஜேந்திரன் மகன். இன்னைக்கு நம்ம பார்த்துப்போம், உங்களுக்கு சும்மா புரியறதுக்காக அடுத்த தலைமுறை மக்கள் புரியறதுக்காக சொல்றேன். திரு எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு பெரிய ஆகப்பெரிய டைரக்டர். விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பெரிய நடிகரை ஒரு ஸ்டாராக உருவாக்கி அவருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. தன்னுடைய மகனான விஜயை முழுக்க முழுக்க உருவாக்கி காட்டியவர் வந்து பெரிய விமர்சனங்களுக்கு மத்தியில் உருவாக்கி காட்டி அவரை ஒரு உச்ச நட்சத்திரமா மாற்றி காட்டியவர். ஆனால் இன்றைக்கு தலைமுறை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களை விஜயுடைய அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ் ஏ சந்திரசேகருடைய மகன் விஜய்னு சொல்ல மாட்டாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் வந்து விஜயோட அப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பேரு தனக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆச்சரியமாக ராஜேந்திர சோழன் ராஜராஜனின் மகன் ராஜேந்திரன் அப்படிங்கிற பெயர் தான் நிலைக்கணுங்கிறதுக்காக இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தின் உயரத்தை ஓரடி குறைத்து வைக்கிறார்.
ம்.
இது வந்து இந்த தகப்பனை போற்றக்கூடிய பிள்ளைகள் படிக்க வேண்டிய ஒரு பாடமா இருக்கிறது. அப்ப எல்லா வழியிலும் ஒரு மிகப்பெரிய சிவ சிவ சரணசேகரன் அப்படின்னு பேர் வைக்கிறார். நம்ம பார்த்தோம், ராஜராஜ சோழன் வந்து சிவபாத சேகரன் தனக்கு புனை பேர் வச்சுக்கிறார்.
பாதசேகரன்.
இவர் வந்து சிவ சரணசேகரன் தனக்கு பேர் வச்சுக்கிறார்.
ம்.
அப்ப ஒரு பெரிய பக்திமானாக இருக்கிறார், ஒரு பெரிய ராஜாவாக இருக்கிறார், அனைவரையும் அரவணைக்கக்கூடிய வகையில் இருக்கிறார். கங்கை கங்கையை வென்று வந்த பிறகு, கடாரத்தை வென்று வந்த பிறகு ஓய்வெடுக்காமல் உள்ளூர்ல ஒரு ஏரியை கட்டி அங்க வந்து ஒரு கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டி அங்க வந்து ஒரு சோழ கங்கம்னு ஒரு ஏரியை எழுப்பி அந்த ஊர் மக்களுக்கு, குடியானவர்களுக்கு, நம்ம பார்த்திருக்கோம் திருக்குறள் ஒரு ஆச்சரியமான குறள் உண்டு, குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் அடிதற்று தான் முன் துரும் அடிபர். மக்களுக்கு நல்லது செய்வதற்காக ஒருத்தன் கிளம்பினா அவனுக்கு நான் நல்லது செய்வேன்னு கடவுள் தெய்வம் மடி தட்டி மடியை வந்து தட்டி வந்துட்டேன்டா உனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்குமா. அப்படி குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் அடிதற்று தான் வந்துரும்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப நாட்டு மக்களுக்காக ராஜா உழைக்கிறது எப்படி யோசிச்சு பாருங்க. யதா ராஜா ததா பிரஜா அப்படிம்பாங்க. ராஜா எப்படியோ அப்படி மன்னர் எவ்வழி மக்கள் அவ்வழிம்பாங்க. அப்ப ராஜா வந்து முன்னுதாரணமா இருக்கணும் பாக்குறோம். அதே மாதிரியான ஒரு முன்னுதாரணமான ராஜாவாக இந்த நாட்டுடைய பிரதமராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்காருன்னு பாக்குறோம். தமிழ்நாட்டுக்கு வரும்போது வேறு யாரையும் விட ஒரு அருமையான வேஷ்டி, அருமையான துண்டு, வெள்ளை சட்டை, பச்சை தமிழர்கிட்ட நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் பார்க்க முடியாது. இந்த மண்ணின் கலாச்சாரத்தை பண்பாட்டை மதிக்கக்கூடியதாக அவர் இந்த விமானத்திலிருந்து இறங்கக்கூடிய காட்சி, சுத்தி வந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் உள்ளிட்ட ஏ கே பிப்டி சிக்ஸ் உள்ளிட்ட அதிநவீன ஆயுதங்கள் சூழ ஒரு வேட்டி கட்டி ஒரு பிரதமர் வரும்போது அது பார்க்கிறதுக்கு உண்மையிலேயே ஒரு உணர்ச்சி பூர்வமான கண்கொள்ளா காட்சியா இருக்கிறத பாக்குறோம். அதே போல நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட ஸ்ரீரங்கத்துல போயிட்டு கம்பராமாயணத்தை கேட்டார். உங்களுக்கு தெரியும், ஸ்ரீரங்கம் கோயில்ல தான் தாயார் சன்னதிக்கு முன்னாடி தான் கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்ட இடம்.
ம். ஆமா.
அந்த இடத்திலேயே வந்து கம்பராமாயணத்தை கேட்கணும்னு ஆனந்தப்பட்டு உட்கார்ந்தார் நம்ம. அப்ப வந்து இந்த நாட்டுடைய பண்பாட்டை, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை எவ்வளவு உச்ச ஸ்தாயில் வைத்து போற்றார் அப்படிங்கிறதுக்கு ராஜேந்திர சோழனை வேறு யாரும் கொண்டாடுவதற்கு முன்னால் முன்கூட்டியே கவனித்து கணித்து அதனுடைய செடியில உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, நாலு நாளா அவர் வெளிநாட்டுல இருக்கார். ரெண்டு நாள் வந்து பிரிட்டன்ல இருந்தாரு, ரெண்டு நாள் வந்து மலேசியா மாலத்தீவுல இருந்தார்.
ஆமா.
அதை முடிச்சுட்டு நேரா வந்து இங்க இறங்குறார். வந்து டெல்லிக்கு கூட போல, பாம்பேக்கு போல இறங்கி நேரா அவர் அதை பேச்சிலும் குறிப்பிடுறார். அப்ப அந்த இந்த ஷெடியூல் வந்து எவ்வளவு முன்னாடி தீர்மானிக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்க பாருங்க. அப்ப ரொம்ப முன்னாடியே ராஜேந்திர சோழனை தலைமையில் வைத்து கொண்டாட வேண்டும், அந்த சிவசரண சேகரனை நம்முடைய த- தலையில சிரசுல வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிற அந்த முயற்சி இன்னைக்கு வந்திருக்கு. இதனால இன்னைக்கு இந்தியா முழுக்க யாரு அந்த ராஜேந்திர சோழன் பாக்குறாங்க. நம்ம பார்த்தோம், துரதிருஷ்டவசமாக கல்வியில, பாட புத்தகங்கள்ல, உயர்கல்வியில, வடமாநிலங்கள்ல எங்கேயுமே பாரதியாரையோ வாவிசியோ உவே சாமிநாதையரையோ நம்ம வந்து வாஞ்சிநாதனையோ ராஜேந்திர சோழனையோ ராஜராஜ சோழனையோ வீரபாண்டிய கட்டபொம்மனையோ பூலித்தேவனையோ இது மாதிரியான தீரன் சின்னமலையோ வீரம் சுந்தரலிங்கத்தையோ இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமக்கள் வேலு நாச்சியாரையோ இவரெல்லாம் தெரியாது. ஆனா நமக்கு மங்கள் பாண்டேவை நமக்கு தெரியும். அங்க வடநாட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்ததை வந்து நமக்கு தெரியும்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல அதற்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூறுகள்லயே நடந்த சுதந்திர போராட்டம் வந்து வடமாநிலங்கள் வடமாநிலங்களுக்கு தெரியாது. அப்ப வந்து எப்படி நம்முடைய கல்வி இதெல்லாம் நம்முடைய சுதந்திர போராட்டம் இதெல்லாம் எப்படி இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குங்கிறத பாக்குறோம். அது இன்னைக்கு உலக இன்னைக்கு நாளைக்கு வந்து நீங்க ராஜேந்திர சோழனுக்கான ஒரு காயினை வெளியிடும் போது, ஒரு ஸ்டாம்ப் வெளியிடும் போது, அவருடைய நினைவு சின்னத்தை வெளியிடும் போது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இங்க நிற்கும் போது ஒண்ணுமே இல்லை, யாருமே வேண்டாம், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குறைஞ்சபட்சம் பாஜக காரங்க பாப்பாங்கல்ல, இந்தியா முழுக்க கூடிய பதினாலு கோடி தொண்டர்கள் தங்களுக்கு இருக்கின்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல ஒரு ஐம்பது லட்சம் பேர் அறுபது லட்சம் பேர் கழிச்சுக்கோங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை கோடி பேர் பிஜேபி காரங்க மட்டுமா என்னடா மோடி போனாரு அது என்னடான்னு கேட்பாங்கல்ல. அப்ப இந்த ராஜேந்திர சோழனுடைய இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தை, அந்த சோழீஸ்வர சுவாமியை இந்தியா முழுக்க கொண்டு போய் போய் வெளிச்சம் காட்டினாலும் ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து இது மூலமாக உலகம் முழுக்க அவரை ஃபாலோ பண்ண பாக்குறோம். நேத்து முந்தானத்து கூட நமக்கு வந்து மன்சுக் மாண்டவியா மால்வியா வந்து ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. உலகத்துல பெரிய அளவுக்கு அப்ரிசியேட் பண்ணப்பட்ட ஒரு தலைவர், seventy five percentage of appreciation rate வேர்ல்டுல வந்து ட்ரம்ப் கூட ஆறாவது ஏழாவது இடத்துல இருக்காரு. Globally appreciation of number one leader வந்து நரேந்திர மோடி இருக்காரு. அப்ப உலக அளவிலும் கவனிக்கப்படுகிற கண்காணிக்கப்படுகிற ஒரு தலைவர் ராஜேந்திர சோழனை கொண்டாடுகிறார் என்று சொன்னால் யார் இந்த ராஜேந்திரன் என்பது நாளைக்கு உலகெல்லாம் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதனால கட்டாயமாக பாரத பிரதமருக்கு நாம நன்றியுடனா இருக்கணும். அதனாலதான் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இது தமிழகத்துக்கு கிடைத்த பெருமை என்று சொன்னார். ஒரு காலத்துல நமக்கு நினைவிருக்கும், கருப்பு கொடி காட்டியவர்கள் கோபேக் மோடி என்று சொன்னவர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளை கொடி காட்டி வெண்கொற்ற கொடை கொடுத்து அவர்கள் வந்து அவர் வந்து நம்முடைய பெருமை என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட ரீச், அதுதான் அவருடைய அப்ரோச். நம்ம எல்லாவற்றையுமே அரவணைத்து இணக்கமாக்கி அவர்கள் எல்லோரும் அவர்கள் வழியிலேயே சென்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்முடைய கீர்த்தியை, நம் கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை நமக்கே காட்டக்கூடிய ஒரு கண்ணாடியாக பாரத பிரதமர் திகழ்தான் பார்க்கிறோம். அருண்.
எஸ் சார், நம்ம பார்க்குறோம் இப்போ களை கட்டி இருக்கிறது அரியலூர் பகுதி. மொத்தமாக வந்து கொடி கம்பங்கள் அப்படின்னு ஜே ஜே ஜேன்னு மக்கள் தெரு முழுக்க அந்த ரோடு முழுக்க இருபுறமும் சூழ்ந்திருக்கிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் படி பிரதமர் நரேந்திர மோடி வந்து அங்க ரோட் ஷோ மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. காவல்துறைக்கு ஒரு ஒரு இதை சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் வந்து ஒருவேளை அவராக வந்து அந்த திடீர் முடிவை கூட எடுக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் அங்க ஒரு சைட்ல வந்து இருப்பு இருபுறமும் வந்து கம்பங்கள் நடப்பட்டிருக்கிறது, தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் குவிந்த வண்ணம் இருப்பதாக நமக்கு நமது செய்தியாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல், பிரதமர் நரேந்திர மோடி தற்போது மன் கி பாத் நிகழ்ச்சியில், தனது மாதாந்திர மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசி வருகிறார். நீங்களே சொன்னது போல சார், ரெண்டு நாள் வந்து பிரிட்டன்ல, அடுத்த ரெண்டு நாள் அப்படியே கீழே இந்தியன் சப்கான்டினென்ட் இங்கே வந்து மாலத்தீவுல, அடுத்தடுத்து இந்த ரெண்டு ரெண்டு நாள் பயணத்துல வந்து பல முக்கியமான ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. அங்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கும். இங்க வந்து இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லி, இந்தியா இந்த நாட்டில இருந்து போகணும், இந்தியாவுடைய கட்டுப்பாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த அந்த பிரசிடென்ட் மொய்சு அவருடைய கரங்களாலே அவரே ஏர்போர்ட்டுக்கு வந்து வரவேற்கக்கூடிய நிலைமைக்கு மாலத்தீவுடனான உறவு எப்படி திருப்பி உயர்ந்திருக்குன்றதை பார்க்கிறோம். அவங்களுக்கு நம்ம கடன் கொடுத்திருக்கோம். அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பில்டிங் மோடி அவர்களுடைய பெரிய வண்ண படத்தால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கு. ஸோ அப்படி அந்த ரெண்டு பயணத்தை முடித்துக்கொண்டு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு பயணம், அதை முடித்துக்கொண்டு நேரடியாக தூத்துக்குடியில் இறங்கினாரு. இப்போ இங்க திருச்சியில தங்கினார், இப்பொழுது வர இருக்கிறார். இதற்கு நடுவில் இப்போ மன் கி பாத்தும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஓய்வறியா மனிதன் இவருடைய இந்த பயணம் இது எப்படி சார், இவர் ஷெட்யூலிங்லாம் எப்படி இருக்கு இதெல்லாம்?
அவருக்கு ரொம்ப தெளிவா தெரியும், இது வந்து ஒரு வழக்கமான பிரதமராக நம்ம வந்து மாறிவிடக் கூடாது அப்படிங்கிற அவருடைய மிக முக்கிய கவனம். அவர் வந்து வரலாற்றில் எப்படி இந்திரா காந்தி, நேரு இடம்பெற்றார்களோ அதை தாண்டி போகணும்னு பாக்குறாரு.
ம்
உங்களுக்கு நினைவு தெரியும், இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய முதல் முறை ஆட்சியில தொடர்ந்து ஒரு பதினோரு வருஷம் ஆட்சியில இருந்தாங்க.
ம்
சிக்ஸ்டீஸ்ல இருந்து அந்த ரெக்கார்டை முந்தா நேற்று தான் முந்தினார்.
ம் ஆமா,
அந்த ரெக்கார்டை வந்து நாலாயிரத்தி சொச்ச நாட்களுக்கு மேல, நாலாயிரத்தி எண்ணூறோ எண்பதோ நாட்களுக்கு மேல இந்திரா காந்தி அவர்கள் தொடர் பிரதமராக இருந்த காலகட்டத்தை இந்த சாதனை இப்பதான் முறியடித்திருக்கார். நம்ம பாக்குறோம், அவர் வந்து
அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு நேரு அவர்களுடைய செலக்டட் இல்லாம எலெக்டட் பிரைம் மினிஸ்டர், அதாவது தேர்தல் நின்று வென்று வென்று ஆட்சியில் இருந்த காலத்தையும் முந்துகிறார் மோடி அடுத்த வருஷத்துல.
அதான் அந்த மாதிரி நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு கட்டத்திலையுமே அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த அன்னைக்கே ஒரு சாதனை பண்ணார். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தனிப்பெரும்பான்மையோட ஒரு கட்சி ஆட்சி அமைச்ச பிரதமராக இருந்தார் ராஜீவ்காந்தி.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு வந்த பிறகு, அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து தனிப்பெரும் கட்சியோட ஆட்சி அவர்கள் ஒவ்வொரு ரெக்கார்டா பண்ணிட்டே போறாரு.
ம்
அதனால இது போன்ற விஷயங்கள் வரலாற்று நம்ம வந்து புகழ் தேடுவதற்கு பல வழிகள் உண்டு. ஆனால் மக்களோடு மக்களாக நின்று குறிப்பாக மக்களுடைய உணர்வுகளை மதித்து, நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க தூத்துக்குடியில ஏர்போர்ட்டுடைய விரிவாக்கத்தை சொல்றார், திருச்செந்தூர் முருகனுடைய பூமி, ராமனுடைய பூமி, அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றார். ஸோ பீப்புள் சென்டிமெண்ட் சொல்லக்கூடிய மக்களுடைய என்ன உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய, நான் மாடர்னு, நான் அல்ட்ரா மாடர்னு, நான் சோ அண்ட் சோ அப்படிங்கிற மாதிரியான வேற வேற விஷயங்கள்ல போய் அவர்கள் நடிக்காம துடிக்காம இயல்புல மக்களுடைய இயல்பான உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதை தானும் போற்றி போடக்கூடிய இடத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு பாக்குறோம். அதனாலதான் மோஸ்ட் பாப்புலர் லீடரா இருக்கா பாக்குறோம். அப்ப டயர்லெஸ்ஸா உழைக்க வேண்டியது அவருடைய கடமை, வேற வழியே கிடையாது. அவங்க அப்படித்தான் இருந்தாகணும். நமக்கு இயல்புல தெரியும், அது வந்து ஒரு அரசாங்க பதவிக்கு வந்துட்டாலே உங்களுடைய நாட்கள் உங்களுடையது அல்ல. நீங்க சில விஷயங்கள் ஷெடியூல் பண்ணி ஆகணும். இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க மால்தீவ்ஸை பற்றி.
ம்
மால்தீவ்ஸ் வந்து அந்த அமைச்சர் நம்மளை வந்து இன்சல்ட் பண்றாங்க, அந்த பிரதமர் நம்மளை வந்து பகைமை பாராட்டுறாரு, நமக்கு போட்டியா வந்து சைனா வந்து தூண்டி விடுறாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது இவையடா பச்சா, நான் யார் தெரியுமாடா அப்படின்னு ரோசப்பட்டு சண்டைக்கு போகாம, அது அண்டை நாடு, அவருடைய நட்பு நமக்கு அவசியம். சோ எங்க ரோசப்படணும்? நமக்கு வந்து பாகிஸ்தான் சண்டை போட்டா பதிலடி கொடுப்போம், சைனா சண்டை போட்டா பதிலடி கொடுப்போம், ஆனா வங்கதேசம் சண்டை போட்டா பதிலடி கொடுக்க மாட்டோம், அவர்களை அரவணைத்து போக முயற்சி பண்ணுவோம். மால்தீவ்ஸ் சண்டை போட்டா அரவணைச்சு போக முயற்சி. அப்ப இந்த இதுல ஒரு பெரிய ராஜதந்திரம் இருக்குது. அப்ப இவர்கள் கூப்பிட்டு நான் போறதா, நான் ஒரு ஜெய்சங்கர் அனுப்பி வைக்கிறேன், இல்லாட்டி வேற யாராவது ஒரு ஜூனியர் மந்திரி அமைச்சு அனுப்பி வைக்கிறேன்னு இல்லாம நானே வர்றேன் அப்படின்னு கிளம்பி வர்றாரு. அப்ப அவர்கள் எதை பெருமிதம் என்று நினைப்ப நமக்கு தெரியும். மால்தீவ்ஸ்ல இந்தியாவுக்கே ஒரு பெரிய செல்வாக்கு உண்டு. பாரத பிரதமருக்கு மட்டும் இல்ல, நரேந்திர மோடி அவருக்கு மட்டும் இந்தியாவுக்கே பெரிய இன்ஃபுளுன்ஸ் வந்து பேசிக்கலா உண்டு.
ம்
அவங்க எல்லாமே வந்து இந்தியன் ஆர்ஜின்ல வந்து நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. லட்சக்கணம் வந்து சைனா வந்து சிங்கப்பூர் போல, மலேசியா போல, ஆஸ்திரேலியா போல, கனடா போல, பிரிட்டன் போல, பிஜி போல, இது மாதிரி பல நாடுகளை போல, ஸ்ரீலங்கா போல, பல நாடுகளை போல மால்தீவ்ஸ்லயும் இந்தியன் ஆர்ஜின்ஸ் வந்து ரொம்ப பெரிய பாப்புலேஷன்ல இருக்கிறாங்க. அதனால பேசிக்கலாவே இந்தியன் இன்ஃபுளுன்ஸ் அங்க ரொம்ப உண்டு. நமக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா, ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கலா மட்டும் இல்லாம கல்ச்சுரலி, ஹிஸ்டாரிக்கலி நமக்கு ஒரு பெரிய லிங்க் அங்க உண்டு. அப்ப அதை போற்றக்கூடிய விதமா நம்ம வந்து அந்த நாட்டு, நம்ம வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஆப்கானிஸ்தான் ஒரு நல்ல உதாரணம்.
ம்
ஆப்கானிஸ்தான்ல பழமைவாதம் கோலிச்சு கொண்டிருக்கிறது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆப்கானிஸ்தான் மக்களை நாம் என்னைக்குமே பகைத்துக் கொண்டதில்லை. ஆட்சிகளை நாம் ஏற்கிறோம், மறுக்கிறோம் பல சந்தர்ப்பத்தில். ஆனா இப்ப தலிபான்களே ஆட்சியில இருந்தால் கூட முதலில் அவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய, அதாவது ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு அவர்கள் கை கொடுக்கக்கூடிய முதல் அந்த அரசாக இந்திய அரசா இருக்கிற பாக்கணும். அது போலதான் இந்த மால்தீவ்ஸ் வந்து ஒரு பகைமை பாராட்ட முனைந்தாலும் அவர்களை அரவணைத்து உள்ளே கொண்டு பார்க்கணும். அப்ப வந்து குளோபலி எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக நம்ம பாரத பிரதமர் நம்ம பார்த்திருக்கோம். பாரதியுடைய வரிகளை சொல்ல போனால் வைய தலைமை கொள் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துக்கு லீடரா மாறு, குளோபல் லீடரா மாறு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப உலக தலைவரா எப்படி மாற முடியும்? அப்ப உலகம் முழுமைக்குமான தலைமை பண்பு நம்மகிட்ட இருக்கணும். நம்ம பாக்குறோம், உங்களுக்கு தெரியும், பாரத பிரதமராக மோடி வந்த பிறகு இவர் யோகா தினம் கொண்டாட வேண்டும் என்று ஐநாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். உலகம் முழுக்க கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நாடுகளுக்கு மேல இன்னைக்கு யோகா கொண்டாடுறாங்க, அதிகாரப்பூர்வமான இஸ்லாமிய நாடுகள் உட்பட, அதிகாரப்பூர்வமான இஸ்லாமிய நாடுகள் உட்பட. அதுக்கப்புறம் அது வந்து யோகா வந்து இந்தியாவுடைய கொடை உலகத்துக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆண்டு அவர் வந்து சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கணும்னு சொன்னார். உலகம் முழுக்க ஐநா வந்து இந்த ஆண்டை சிறுதானியங்களுக்கான ஆண்டாக அறிவித்திருக்கு. அப்ப இந்தியாவில தான் சிறுதானியங்கள் ரொம்ப அதிகம். அப்ப நம்முடைய விவசாயிகளுக்கு ஒரு மறுமலர்ச்சி, வெளிநாட்டு வாழ் விருந்தினர்கள் வரும்போது அவர்களுக்கு எல்லாம் சிறுதானியங்களே உணவு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆச்சரியமான விஷயம். அப்ப வந்து அதை பாப்புலரைஸ் பண்றது.
ஆமா.
அப்ப இந்தியாவுடைய அவர் பல சந்தர்ப்பம் இருக்காரு. நாம வந்து நாம வந்து தந்தி டிவில வேலை பார்த்தபோது நம்மகிட்ட வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேட்டி கொடுத்தபோது சொன்னார், டூரிசம் வந்து எவ்வளவு பெரிய மெக்கானிசம் தெரியுமா, எவ்வளவு பெரிய கனெக்டிவிட்டி கொடுக்கும் தெரியுமா, அதை நம்ம உணராம இருக்கிறோம்னு சொல்லிட்டு காசிக்கு ராமேஸ்வரத்துக்கும் நேஷனல் கனெக்ட் இருக்கு, ஆனா ரோடு கனெக்ட் இருக்கான்னு கேட்டார். காசி ராமேஸ்வரமும் culturally connected, whether it is roadways connected இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்ப இந்த கேள்வி எவ்வளவு முக்கியமானது. ஒரு விமான போக்குவரத்து நேரடியா, ஒரு ரயில் நேரடியா, ரயில் காம காசி டு ராமேஸ்வரத்துக்கு ஒரு ரயில், காசி டு ராமேஸ்வரத்துக்கு ஒரு பிளைட், காசி டு ராமேஸ்வரத்துக்கான ஒரு தரைவழி இது இருக்கா அப்படின்னு. அப்ப அவருடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்கு? இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல எல்லாராலையும் அரட்டப்பட்ட விஷயம் என்ன? பஹல்காம் அட்டாக் நடந்ததுக்கான காரணம் என்ன? டெரரிசம் ஸ்டேட் அப்படின்னு இருந்ததை டூரிசம் ஸ்டேட் போய் மாத்தி வச்சிருக்காங்க. நம்ம பார்த்திருப்போம், இதற்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் நடிச்ச படத்துடைய முக்காவாசி ஷூட்டிங் அங்கதான் நடந்துச்சு.
லியோ.
அப்ப வந்து அங்க
அந்த படத்துடைய காட்சிகள் அங்கதான் நடந்தது.
எனக்கு அவ்வளவு ஜெனரல் நாலேஜ் கிடையாது, உங்களுக்கு தெரியும் சினிமா பத்தி. சோ வந்து லியோவுடைய படத்துடைய ஷூட்டிங் வந்து அங்க நடந்து நம்ம பாக்குறோம். அப்ப துப்பாக்கி சூடுகள் நடந்து கொண்டிருந்த இடத்துல படப்பிடிப்பு சூடுகள் வந்து பிலிம் ஷூட்டிங் நடக்க ஆரம்பிச்சு அப்படின்னா ஜஸ்ட் இமேஜின். அப்ப எவ்வளவு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் தான் அவர் வந்து கொடுக்க. அப்ப என்ன நினைக்கிறார், அங்க இருக்கக்கூடிய சாதாரணமான ஏழை இஸ்லாமியர்களுக்கு ஒரு நடை குதிரை பயணத்தை நீங்க கொண்டு போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு மூணு நடை மட்டும் போனீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் பதினெட்டு நடை பாத்துங்க. அப்ப வந்து ஒரு ஆளுக்கு சாதாரண மூணு லட்ச ரூபாயில நாலு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு மாதந்தோறும். எவ்வளவு பெரிய வருமான தொகை பாத்துங்க அங்க இருக்கக்கூடிய ஏழை சாமானிய படிக்காத இஸ்லாமியர்களுக்கு. அப்ப அதனாலதான் அவர்கள் நம்ம பார்த்தோம், பஹல்காம்ல கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு பேர்ல ஒருத்தர் உள்ளூர் குதிரை ஏற்றத்துக்கு சொந்தக்காரரா இஸ்லாமியர். அவர் ஏன் சண்டை போடணும்? அவன் சுட்டவன் தான் வந்து உங்களுடைய மதத்தை கேட்டு கேட்டு தானே சுட்டான். நீ எந்த மதம்னு கேட்டு தானே சுட்டான். உனக்கு வந்து குரான் ஓதுனா தள்ளி போன்னு தானே சொல்லி விட்டான் நம்ம. ஆனாலும் கூட ஒரு இஸ்லாமியர் ஏன் சண்டை போடணும், நமக்கு பிரச்சனை இல்லப்பான்னு போயிருக்கலாம்ல, ஏன் அவர் உள்ள பாஞ்சார்? அப்ப அந்த உணர்வு மதங்களை தாண்டி மனங்களை இணைக்கக்கூடியதாக கொண்டு வந்திருக்கார் பாரத. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரம். ஒரு மாசத்துக்கு மூணு லட்ச ரூபாய் வருமானம் ஜம்மு காஷ்மீர்ல கற்பனை பண்ண முடியாத விஷயம். வருஷத்துக்கே மூணு லட்ச ரூபாங்கிறது கனவு.
அப்ப அந்த இடத்துல ஒரு வியாபாரிக்கு ஒரு மாசத்துல மூணு லட்ச ரூபாய் கிடைக்கணும். எல்லோரும் கொண்டாடுகிறார்கள் இந்த அமைதி. ஒரு காலத்துல கல்வீச்சு நடந்தது, அதற்கு முன்னாடி துப்பாக்கி சூடு நடந்தது. இன்னைக்கு எதுவுமே இல்லாம திரும்ப வந்து ஓபன் ஆயிருக்குன்னா நம்ம வந்து அதை பார்க்கணும். அப்ப பாரத பிரதமர் கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், ஆப்டிமிஸ்டிக் பாலிடிக்ஸ், இது வந்து பிற்போக்குத்தனமான ஒரு அரசியல் இல்லாம முற்போக்குத்தனமான வளர்ச்சி அரசியல்.
ம்.
அவர் சொல்லிட்டே இருக்காருல்ல, சப்கா சாத் சப்கா விகாஸ். அப்ப தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் நாங்கள் தனி, எங்களுடைய குணம், எங்களுடைய இனம், எங்களுடைய உ- உணர்வு எல்லாமே தனித்தாங்க இல்ல அப்படின்னு அவர் அணவைக்கிறார். நாம கையை தட்டி தட்டி விட்டாலும் அரசியல்வாதிகள், நாம என்ன தமிழர்கள் இல்ல, அரசியல்வாதிகள் கையை தட்டி தட்டி விட்டாலும் அவர் முன் வந்து அரவணைக்கக்கூடிய காட்சியில் நம்ம பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுதான் அவரது அந்த ஓயாத உழைப்பு உலக நாடுகள் மத்தியிலும் இந்தியாவுக்கு உள்ளேயும் தமிழருடைய பண்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுவதிலும்.